ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ராமநவமி அன்று அயோத்தி ராமர் கோவிலில் நடக்க போகும் அற்புத நிகழ்வு பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ ராமர் அவதரித்த அயோத்தி ராம ஜென்ம பூமியில் இந்த ஆண்டு முதல் முறையாக ராமநவமி விழா ஏப்ரல் 17ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாளில் அயோத்தி ராமருக்கு 1,11,111 கிலோ லட்டு படைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே அயோத்திக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் ராமநவமி அன்று அற்புத நிகழ்வு ஒன்று அயோத்தி ராமர் கோவில் நடக்க உள்ளது. இதை காண்பதற்காக லட்சக்கணக்கில் மக்கள் அயோத்தியில் திரள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறார்கள். சித்திரை மாதம் 9ஆம் நாள் நவமி திதியில் ராமபிரானின் அவதார தினமான ராமநவமி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். மிகவும் பிரமாண்டமாக இந்த விழாவை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் அயோத்தியில் கோலாகலமாகவே நடந்து வருகிறது. ராமநவமியை கொண்டாட அயோத்தி மக்களும் நாட்டின் பிற பகுதியில் உள்ள ராம பக்தர்கள் தயாராகி வருகிறார்கள். அயோத்தியில் நடக்கப் போகும் அற்புத நிகழ்வு என்னவென்றால், இந்த நாளில் சூரிய குலத்தில் ராமர் அவதரித்த பகல் 12 மணிக்கு அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் அமைக்கப்பட்டுள்ள ராமர் சிலையின் நெற்றியில் சரியாக 4 நிமிடங்கள் சூரிய ஒளிப்பட்டு ராமரின் திருமுகம் தங்கம் போல் ஜொலிக்கும் அற்புத நிகழ்வு நடக்க உள்ளது. இதற்கு சூரிய திலகம் என்றும் சூரிய அபிஷேகம் என்று பெயரிட்டு சொல்லப்படுகிறது. இது வருடத்திற்கு ஒரு முறை, அதுவும் ராமநவமி நாள் அன்று மட்டும் நடக்கும் வகையில் அயோத்தி ராமர் சிலை அமைக்கப்பட்டுள்ள விஷயம் பலருக்கும் தெரியாது. இந்த அற்புத நிகழ்வினை மீண்டும் காண இன்னும் ஓராண்டு நாம் காத்திருக்க வேண்டும். அயோத்தி ராமர் கோவில் புரோகிதர்களும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் இணைந்து ஆலோசித்து அதிநவீன லென்ஸ் மற்றும் கண்ணாடி தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தி செய்துள்ளனர். ராமநவமி அன்று சரியாக ராமரின் நெற்றில் சூரிய ஒளிப்படும் நிகழ்வு குறித்து தலைமை விஞ்ஞானி பகல் வேளையில் தொடர்ச்சியாக 4 நிமிடங்கள் சூரிய ஒளி ராமரின் நெற்றி மீது படும்படி வடிவமைத்துள்ளார்கள். சூரிய பாதையை கண்காணிக்கும் அடிப்படையில் செய்யப்படும் வகையில் இந்த தொழில்நுட்ப கருவி உருவாக்கப்பட்டுள்ளது. லென்ஸ் மற்றும் பிரபலிக்கும் கண்ணாடிகள் ராமர் கோவில் கர்ப்ப கிரகம் அமைந்துள்ள 3வது தளத்தில் ராமர் சிலையில் நெற்றியில் சூரிய கதிர்கள் நேராக படம் வைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீராமர் சூரிய குலத்தில் தோன்றியவர். அவரது பிறந்த நாளை இதைவிட எப்படி சிறப்பாக கொண்டாடிவிட முடியும்? சூரிய திலகத்துடன் அவரது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காகத்தான் இப்படி முறையை வடிவமைத்தோம். அதுவும் அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றிணையும் தருணம். மிக நுட்பமான பொறியியல் திறன் ஆப்டிக்கல் சயின்ஸ் ஆகியவற்றை பயன்படுத்தி இதை செய்துள்ளோம். இது சொர்க்கத்திற்கு பூமிக்கும் இடையே உள்ள தெய்வீக இணைப்பின் அடையாளமாக செய்யப்பட்டுள்ளது என்றார்கள். இந்த ஒட்டுமொத்த தொழில்நுட்பத்திற்கு இரும்போ பேட்டரியோ பயன்படுத்தப்படவில்லை என்பதுதான் கூடுதல் ஆச்சரியம். அயோத்தி ராமர் கோவில் கட்டுவதற்கு துளி அளவு கூட இரும்பு பயன்படுத்தவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிய பகவான் தன்னுடைய கதிர்களால் ராமருக்கு அபிஷேகம் செய்யும் சூரிய அபிஷேக நிகழ்வின் சோதனை ஓட்டம் ஏற்கனவே பார்க்கப்பட்டுவிட்டது. முதல் 2 நிமிடங்கள் முழுவதும் சூரிய ஒளி ராமர் சிலையின் நெற்றியில் படும் வகையில், அடுத்து 2 நிமிடங்கள் பகுதி அளவிற்கு மட்டும் சூரிய ஒளி ராமரின் மூதுப்படும் வகையில் இது செய்யப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான சூரிய அபிஷேக நிகழ்வு ராமநவமி அன்று தொலைக்காட்சியின் மூலமாக நேரடியாக ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் கண்டு தரிசிக்க முடியும். இந்த சூரிய அபிஷேக நிகழ்விற்கு 2 கண்ணாடிகள் கோவிலின் தரைத்தளத்திலும் 3 லென்சுகளும் மற்றும் கோவிலின் மேல் தளத்திலும் அமைக்கப்பட்டுள்ளன. ராமர் கோவிலின் தரைத்தளம் ஏற்கனவே பக்தர்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டுவிட்டது. முதல் தளத்தில் இன்னும் கட்டுமான வேலைகள் நடந்து வருகிறது. சூரியனின் கதிர்கள் ராமநவமி அன்று நேரடியாக கர்ப்ப கிரகத்தில் விழும் தொழில்நுட்ப முறைகள் கையாண்டு சூரியனின் பாதையை கணக்கிட்டு அதற்கு ஏற்ற வகையிலே அயோத்தி ராமர் கோவிலிலும் கர்ப்ப கிரகம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவின் கோனார் சூரியனார் கோவில் போன்றே இதுவும் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். ராமநவமி அன்று சில நிமிடங்கள் மட்டுமே நடக்கும் இந்த அற்புத நிகழ்வு தொலைக்காட்சி நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளதால் பக்தர்கள் யாரும் அயோத்திக்கு வந்து கூட்ட நெரிசலில் ஏற்படுத்த வேண்டாம் என அயோத்தி ராமர் கோவில் நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். பக்தர்கள் அனைவரும் தங்கள் அருகில் உள்ள ராமர் கோவில்களிலோ தரிசனம் செய்து ராமரை வழிபட்டு ராமரின் தெய்வீக அருளை பெறும்படி கோவில் நிர்வாகம் பக்தர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.